இவன் எங்க இங்க வந்தான்?
யார சொல்ற? அங்க யாருமே இல்லையே, யாருமே சொல்ற?
அதாங்க, அங்க பாருங்க, குடுகுடுப்புக்காரன் நிக்கிறான்.
குடுகுடுப்புக்காரனா? பாவம், அவனும் மனுஷன் தானே. அவனுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும், அதுக்காக ஆஸ்பத்திரி வந்திருக்கான். நீ ஏன் அவனையே பார்த்துட்டு நிக்கிற? வா வா, உட்கார் உட்கார். சொல்லிட்டேன், டாக்டர் பார்க்கணும், மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறாங்க.
என்ன ப்ராப்ளம் சார்? அவங்க பேர் சொல்லுங்க.
கோகிலா, நாற்பத்தாறு.
வயசு? வெயிட் பண்ணுங்க சார், கூப்பிடுவாங்க.
ஆ கோகிலா, என்னம்மா யோசனை? ஆமா, உடம்புக்கு ஒன்றும் இல்லைன்னு எங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நீ கவலையா இருக்கியாம்மா?
அது இல்லைங்க, அந்த குடுகுடுப்புக்காரன் நம்ம வீட்டுக்கு வந்து என்னென்னமோ சொன்னாங்க.
அவங்க அப்படித்தாம்மா பொழப்புக்கு அதை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீ ஏன் அதை நினச்சிக்கிட்டு இருக்க?
அப்பா சொல்லிட்டீங்களா?
ஆ, நான் சொல்லிட்டேன்ப்பா.
சரிப்பா.
சரவணா, பாரதிக்கு சொல்ல வேணாண்டா, பயந்துருவா.
அம்மா. ம்.
ஆனா சொன்னா நல்லது. ஏங்க, பாரதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமா?
பா, நான் வேணா அக்காவுக்கு ஃபோன் பண்ணட்டுமாப்பா?
வேண்டாம் சரவணா, என்னமோ ஏதோ ஒன்று பாரதி பயந்துடுவா, சொல்ல வேணாம்.
ம்.
எனக்கு ஒன்றும் இல்லை, டாக்டர் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடலாம். அது கூட உங்களோட திருப்திக்காக தான். எனக்கு ஒன்றும் இல்லைப்பா. என்ன கொஞ்சம் படபடப்பா இருக்கு. அது ஒன்றும் இல்லை, சரியா தூங்கல. வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் தூங்குனா எல்லாம் சரியா போயிடும்.
நெக்ஸ்ட் பேஷண்ட் இருக்காங்களா?
இருக்காங்க, அங்க வெயிட் பண்றாங்க.
நீங்க வாங்க.
அ.
ஆ வா. ஆ
ஐயோ, நடந்ததான் கொஞ்சம் வலிக்குது.
எல்லாம் சரியாயிடுவா.
வாங்கம்மா, இங்கதான். இங்க உட்காருங்க.
வணக்கம் டாக்டர். உட்காரும்.
உட்காருங்கம்மா. என்னம்மா பண்ணுது?
மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறா, படபடப்பா இருக்கா,
ம்
நெஞ்சு வலிக்குது.
ரொம்ப துடிச்சு போயிட்டா. அதான் உடனே இங்கே அழைச்சிட்டு வந்தோம்.
ஆ, நல்லா மூச்சு இழுத்து விடுங்கம்மா. நல்லா இழுத்து விடுங்கம்மா. திரும்புங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. நர்ஸ், பிபி செக் பண்ணுங்க.
டாக்டர். ம், பிபி நார்மலா இருக்கு டாக்டர்.
ம் எதுக்கும் ஒரு இசிஜி எடுத்து பார்த்துருவோம். நர்ஸ், இசிஜி ரூமுக்கு கூட்டு போமா.
ஓகே டாக்டர், வாங்கம்மா. சார் வெயிட் பண்ணுங்க.
அப்பா, என்னாச்சுப்பா? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? அப்பா, அம்மாக்கு ஒன்றும் இல்லைப்பா, அதான் நல்லா இருக்காங்கல்ல.
இல்லடா, மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம் வந்துருச்சுடா. டே, ஆட்டோ விட்டு இறங்குனதும் குடுகுடுப்புக்காரன் நிக்கிறதா உங்க அம்மா சொல்றாடா. ஆனா அப்ப அங்க யாருமே இல்லை.
இல்லையா? அப்புறம் ஏன்பா அம்மா குடுகுடுப்புக்காரன் நிக்கிறதா சொன்னாங்க?
தப்பான அறிகுறியா இருக்குடா சரவணா. பயமா இருக்குடா. ஏதோ தப்பா நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குடா.
அப்பா, அம்மா ஏதோ பயத்துல உளறாங்கப்பா.
இல்லடா, உங்க அம்மா எப்பவுமே இப்படி இருந்ததில்லை. உங்க அம்மா ரொம்ப பயந்து போயிருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
அப்பா, என்னப்பா நீங்க? அம்மாக்கு எதுவும் ஆகாதுப்பா. அப்பா, அம்மாக்கு எதுவும் ஆகாதுல்லப்பா? சொல்லுங்கப்பா, ஆகாதுல்ல?
ஜாதகம் வேற சரியில்லையா, அதனாலதான் மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு.
இல்லாத குடுகுடுப்புக்காரன் இருக்கிறதா ஏன்பா அம்மா சொல்றாங்க?
சரவணா, அன்னைக்கு அந்த குடுகுடுப்புக்காரன் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனதுல இருந்து மனசால அவ ரொம்ப பயந்து போயிருக்கா. நம்ம கிட்ட காட்டிக்காம நல்லா இருக்க வீட்டுக்கு போலான்னு சொல்றா. ஆனா உண்மையாலுமே அவ சரியா இல்லை சரவணா. இருந்து நம்ம பார்த்துட்டே போலாம்டா.
எல்லாத்துக்கும் என் கிரகம் தான் காரணம் இல்லப்பா.
அதுக்கு நீ என்னடா பண்ணுவ? அது அப்படித்தான், என்ன நடக்கணுமோ அதுதானே நடக்கும். நம்ம கையில எதுவும் இல்லை, கடவுள் தான் துணையா இருக்கணும்.
ஏங்க, வீட்ல யாருமே இல்ல, வீடு பூட்டி இருக்கு.
அதுக்கு ஏன் டென்ஷன் ஆகுற? பக்கத்தில் ஏதாவது மார்க்கெட்டுக்கு போயிருப்பாங்க.
என்னங்க நீங்க, அதுக்காக எல்லாருமா போவாங்க? சரவணன் கூட இல்லைங்க. மாலதி விஷயம் தெரிஞ்சதுல இருந்து கோகிலா அம்மா சரியாவே இல்ல. எனக்கு என்னமோ படபடப்பா இருக்கு. எதுக்கும் ஒரு வாட்டி சரவணனுக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
ஏய் என்னடி நீ, எதுக்கு எடுத்தாலும் நீயும் டென்ஷன் ஆகி என்னையும் டென்ஷன் பண்ணு.
என்னாச்சுங்க?
இரு, ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்கவே இல்லை.
ஹலோ, சொல்லுங்க ராமண்ணா.
சரவணா எங்க இருக்க? வீடு பூட்டி இருக்கு.
காலையில் அம்மாவுக்கு திடீர்னு நெஞ்சுவலி வந்துருச்சு. மூச்சோடவே ரொம்ப திணறலாக இருந்துச்சு. அதான் நானும் அப்பாவும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
சரவணா என்ன சொல்ற? என்ன நீ பக்கத்துல தானே இருக்கோம், எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாம்ல.
இல்லை, அவசரத்தில் ஒன்றும் புரியல. இப்போ அம்மா நல்லா தான் இருக்காங்க. இசிஜி எடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொன்னார். அப்பா தான் எதுக்கும் ஒரு நாள் பெட் ரெஸ்டில் இருக்கட்டுமேன்னு சொன்னார். அதான் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
இப்போ அம்மா நல்லா இருக்காங்கல்ல? பாரதி கிட்ட சொன்னியா?
இல்லைண்ணா, யாருக்கும் சொல்லலை. அக்கா பயந்துருவாங்கன்னு தான் அப்பா சொல்ல வேணான்னு சொன்னார். அதான் சொல்லலை.
சரி சரி, அம்மாவை பார்த்துக்கோ. ஆ, எதா இருந்தாலும் கால் பண்ணு, நான் வரேன். ஆ,
ம் சரிங்கண்ணா.
என்னங்க என்னாச்சு?
விடிய காத்தால கோகில் அம்மாவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு நெஞ்சு வலி வந்திருக்கு. சரவணனும் அப்பாவும் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிருக்காங்க.
என்னங்க சொல்றீங்க?
நீ சொன்னது சரிதான் மலர். அவங்களுக்கு மாலதி மேல இருக்க பயமே பாதி. அதான் அவங்களுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்திருக்கு.
ஆமாங்க, சிதம்பரம் அங்கிள் மாலதி பத்தி சொன்னதுல இருந்தே அவங்க ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. பாரதி அக்காக்கு ஃபோன் பண்ணலையாமா? நீங்க பாரதி அக்காக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ஆஹா இல்ல, அவங்க நல்லா இருக்காங்க. பாரதி கிட்ட சொல்ல வேணாம், அவங்க ரொம்ப பயந்துருவாங்கன்னு அவங்க அப்பா சொன்னாராம். அதான் வேணான்னு.
என்னங்க நீங்க போனை கொடுங்க,
ஏய் சொன்ன கேளு, வேணாம்.
சும்மா இருங்க.
ஏய் அவங்க ஏதாவது பயந்து போயிட போறாங்க.
ராம் ஃபோன் பண்றாரு. சொல்லுங்க ராம்.
அக்கா, நான் மலர் பேசுறேன். விடிய காலையில கோகிலா அம்மாவுக்கு லேசா மூச்சு திணறலாம், ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிருக்காங்க.
அம்மாக்கு என்னாச்சு? என்னாச்சு மலர்?
அக்கா ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. சரவணன் கிட்ட இப்பதான் அவர் பேசினாரு. அம்மா நல்லா இருக்காங்களா? எங்களுக்கே இப்பதான் தெரியும். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கக்கா.
சரவணன் என்ன சொன்னா? எந்த ஹாஸ்பிட்டல்? இப்ப எப்படி இருக்காங்க?
அக்கா பயப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்களா? நீங்க சரவணனுக்கு ஃபோன் பண்ணுங்க, பயப்படாதீங்கக்கா.
நான் ஃபோன் பண்றேன்.
என்னாச்சு? டென்ஷன் ஆயிட்டாங்களா? தேவையில்லாம நீ பாரதியை டென்ஷன் பண்ணிட்ட. ரொம்ப முடியலன்னு அவங்களே சொல்லியிருக்க மாட்டாங்களா? சொன்னா கேட்கறியா நீ?
ஐயோ, அது அப்படி இல்லைங்க. அவங்களுக்கு பண பிரச்சனையா கூட இருக்கலாம். பாரதி அக்கா கிட்ட சொல்ல தயங்கி சொல்லாம இருக்கலாம். இப்ப பாரதி அக்கா அங்க போனா அவங்க பாத்துப்பாங்கல்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
ஓ ஆமால, அப்படி ஒன்று இருக்குல்ல. அப்ப நீ சொன்னது கரெக்டு தான்.
அத்தை,
என்ன பாரதி?
அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாம்.
ஐயோ, என்னாச்சு?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையா, ஏதோ மூச்சு திணறல்னு சொன்னாங்க. இப்போ நல்லா இருக்காங்களாம். நீங்க பயப்பட வேண்டாம், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், பாத்துடா.
அத்தை, சந்தோஷ் மொபைலை வச்சுட்டு வாக்கிங் போயிருக்காரு. அவர் வந்ததும் ஃபோன் பண்ண சொல்லுங்க.
சரி பாரதி, நீ பார்த்து போயிட்டு வாடா.
சரிங்க அத்தை.
போயிட்டு ஃபோன் பண்ணு.
மேடம்,
ஆ
ஆட்டோ வந்தாச்சு மேடம்.
சரி, நான் வரேன்.
சரிங்க மேடம்.
அத்தை, நீங்க பயந்து எல்லாரையும் பயமுறுத்த வேண்டாம். அம்மா நல்லா இருக்காங்கன்னு சரவணன் சொல்லிட்டான். நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், சரி பாரதி, பத்திரமா போயிட்டு வா.
ஆ
ஐயோ பாரதி, இங்க பாரு, பார்த்து போக கூடாதா?
இல்ல
வெயிட் பண்ணு, இதோ இரு வரேன்.
இந்தா இந்தா தண்ணி குடி.
ம் ம்
பாரதி, போகும்போதே கால் தடுக்குது, ஜாக்கிரதையா போயிட்டு வா. ஆ, அப்புறம் போயிட்டு என்ன ஏதுன்னு எனக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லு.
ம் சரிங்க அத்தை, வரேன்.
பத்திரம்.
ஆ
பாரதி மாதிரி ஒருத்தி சுமந்த இந்த வயித்துல உன்னை சுமந்து பாவம் பண்ணிட்டேன்டி, பாவம் பண்ணிட்டேன்.
சம்மந்திமா.
கடவுளே, நான் என்ன செய்வேன்?
அம்மா அம்மா அம்மா
அம்மா. ஐயோ,
அத்தை என்னாச்சு?
அம்மா
அத்தை, அத்தை,
கோகிலா, கோகிலா,
அம்மா இங்க பாரு ராஜேஷ். அம்மா
அத்தை, அத்தை என்னாச்சு?
கோகிலா, கோகிலா, என்னம்மா ஆச்சு?
இந்தாங்க. Excuse me, கோகிலான patient
S,
அக்கா
எந்த ரூம்?
அவங்க
சரவணா, அம்மா இப்ப எப்படி இருக்காங்க?
இப்போ நல்லா இருக்காங்கக்கா, உள்ளே படுத்துட்டு இருக்காங்க.
அப்பா?
அப்பா கேன்டீன் வரைக்கும் போயிருக்காரு. நீங்கள் வாங்க போகலாம்.
ஏண்டா மலர் சொல்லனா எனக்கு விஷயமே தெரிஞ்சிருக்காது. ஒரு ஃபோன் பண்ண மாட்டியா நீ?
இல்லைக்கா, அப்பா தான் உங்களுக்கும் மாமாக்கும் சொன்னால் நீங்கள் பயந்துருவீங்கன்னு சொல்ல வேணான்னு சொன்னார்.
அம்மா என்னாச்சு? ஏன் திடீர்னு அம்மாக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு?
பத்து நாளைக்கு முன்னாடி நைட்டு ஒரு குடுகுடுப்புக்காரன் வந்து இந்த வீட்டில் ஒரு பலி விழ போகுதுன்னு சொல்லியிருக்கான். அதை கேட்டதுலேருந்து அம்மாவுக்கு ஒரு பயம் வந்துருச்சுக்கா. நான் இருக்கும்போதே சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா திருப்திக்காக எனக்கு கல்யாண கிரகம் இருக்கான்னு ஜாதகம் பார்க்கறதுக்காக நானும் அப்பாவும் போயிருந்தோம்.
ஜாதகக்காரருக்கு கிரகம் தப்பா இல்லை, ஆனால் அவரோட ஜாதகப்படி பெத்தவங்களுக்கு தான் கொஞ்சம் சரியா இல்லை. சரியா சொல்லணும்னா குடும்பத்தோட ஆண் வாரிசு ஒரு காரியம் பண்ண வேண்டியிருக்கு.
என்ன சொன்னாரு? ஜாதகம் பார்த்தவர் என்ன சொன்னாரு?
என்னோட கிரகப்படி பெத்தவங்களுக்கு நல்லா இல்லை, என் கையால் காரியம் பண்ண வேண்டியிருக்குன்னு சொன்னாருக்கா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.